அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனையோடு ஒரு தொழுகை முறையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நம்ம அனைவருக்கும் இருக்கு. அதாவது ஜனாசா தொழுகை எப்படி தொழுகணும்? பொதுவாக நம்ம எல்லாருமே ஜனாசா தொழுகையில பங்கெடுக்கிறது உண்டு. நிறைய மக்கள் தெரிஞ்சவங்களை பத்தி இப்ப பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு சொல்லித்தரதான் நம்மளுடைய நோக்கம். கற்போம், கற்பிப்போம். இப்போ ஜனாசா தொழுகை ஒரு மையத்து வந்திருக்குது. நம்ம மக்கள் எப்படி இருக்காங்க? பள்ளிவாசல்லாம் ஏலான் பண்ணுவாங்க, அசலாத்து ஜனாசா ஃபர்லு கிஃபாயா ரஹமக்குமுல்லா. இப்போ தெரிஞ்சு போயிடும், ஜனாசா வந்துருச்சு, ஒரு ஒரு ஜனாசா தொழுகை இருக்கு அப்படின்னு. அப்போ எல்லாரும் ஆர்வத்தோட வர்றாங்க. ஜனாசா தொழுகையில நாம் பங்கெடுக்கணும் எல்லாருக்கும் ஆசை இருக்குது. ஜனாசா தொழுகையில பங்கெடுக்கணும், அந்த நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசையில என்ன பண்றாங்க, ஓடி வர்றாங்க, நிக்கிறாங்க. இருந்தாலும் ஜனாசா தொழுகையில நின்றுக்கிட்டு என்ன ஓதணும், எந்த நேரத்துல எந்த துவா ஓதணும், துவா ஓதணுமா, சூறா ஓதணுமா, சின்ன சூறாவா பெரிய சூறாவா, எப்படி ஓதணும், நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, அது தெரியாமையும் இருக்குது. அதற்காகத்தான் இது. இப்போ ஜனாசா தொழுகை ரொம்ப எளிய முறையில ஈஸியா கடைபிடிக்கிறதுக்கான ஒரு வழியை நான் சொல்றேன். மொத்தம் வந்து ஜனாசா தொழுகைக்கு நாலு தக்பீர்கள். நாலு தக்பீர்னா நான்கு முறை அல்லாஹு அக்பர் என்று சொல்வது. தக்பீர்னா கையை தூக்கி நெஞ்சில கட்டுறது இல்லை. தக்பீர்னா அல்லாஹு அக்பர் என்று சொல்வது. கைகளை கட்டுவது. முதல்ல அல்லாஹு அக்பர் என்று இமாம் சொல்லுவார், நாம கைகளை உயர்த்தி கட்டிக்கிடுவோம் முதல்ல. ரெண்டாவது அவர் அல்லாஹ் அக்பர் சொல்லுவார், நம்மளும் அல்லாஹு அக்பர்னு சொல்லுவோம். மூன்றாவது அவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாரு, நம்மளும் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவோம். நாலாவது அவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாரு, நம்மளும் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவோம். இந்த நாலு தக்பீர் தான். அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணிடுவாரு, ருக்கு கிடையாது, சஜிதா கிடையாது, டைரக்டா அவர் சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லா, சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லான்னு சொல்லிடுவார். இப்ப சவுதி அரேபியாலாம் போனீங்கன்னா வலது பக்கம் மட்டும்தான் சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லா, இடது பக்கம் இல்லை, அப்படி இருக்குது. சரி, இந்த நாலு தக்பீர்கள் சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி கை கட்டினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு தக்பீருக்கு அப்புறமும் அல்லாஹ் அக்பர்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஓதணும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அப்போ நிறைய நபிசுல்லாஸ்லாம் நிறைய நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மூணு நாலு துவாக்கள் இருக்குது, பெரிய துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்களை எல்லாம் நாம் மனனம் செய்ய யாரெல்லாம் நமக்கு என்னால முடியும் மனப்பாடம் செஞ்சுக்க முடியும்னு சொல்றவங்க அதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். அது முடியாதவங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவை போடுறேன். இல்ல ரொம்ப எளிமையா சிம்பிளா குறைந்தபட்சம் நான் ஜனாசா தொழுகையில எதையாவது நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகத்தான் இது.
இப்போ முதல் தக்பீர் இமாம் அவர்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்றாரு, நம்மளும் காது மடல் வரைக்கும் கையை தூக்கிட்டு அல்லாஹ் அக்பர்னு கையை கட்டுறோம். தக்பீர் கட்டிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் தக்பீர் அல்லாஹ் அக்பர் இமாம் சொன்னதுக்கு அப்புறம் நம்மளும் கை கட்டுறோம். கை கட்டிட்டு என்ன ஓதணும்? சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா எது? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், ஆமீன். இது சூரத்துல் ஃபாத்திஹா. இதை ஓதிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூரா ஒன்னையும் ஓதணும். உதாரணத்துக்கு குல்ஹு அல்லாஹ் அஹது தெரியுமா? அதை ஓதிக்கிறங்க. இல்ல குல் அவுது பிரபில் ஃபலக்கு தெரியுமா? அதை ஓதிக்கிறங்க. இல்ல குல் அவுது பிரபின் நாஸ் தான் தெரியுமா? அதை ஏதாவது ஒரு துணை சூரா. முதல்ல அல்ஹம்து சூரா, சூரத்துல் ஃபாத்திஹான்னு சொல்லக்கூடிய அந்த சூரா, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துணை சூரா, இதை ஓதிக்கங்க. அது வரைக்கும் இமாம் கேப் கொடுப்பாரு. அப்ப அதை ஓதணும். முடிஞ்சிருச்சா? உடனே ரெண்டாவது அல்லாஹ் அக்பர் இமாம் சொல்லிடுவார். ரெண்டாவது அல்லாஹ் ரெண்டாவது அல்லாஹ் அக்பர் அவர் சொல்லிடுவாரு. நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் அக்பர்னு சொல்றோம். சொல்லிட்டு இப்ப என்ன ஓதுறது? முதல் இதுல சூரத்துல் ஃபாத்திஹாவும் துணை சூறாவும் ஓதிட்டோம். இப்ப ரெண்டாவது என்ன ஓதணும்? சலவாத்து ஓதணும். ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு யூனிஃபார்ம் இருக்கு. எப்படின்னா, இப்ப தொழுகை முடிஞ்சா கூட, தொழுகை முடிஞ்ச உடனே இமாம் கேட்கிற துவால கூட பாருங்க, முதல்ல அல்லாஹ்வை புகழ்வார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வை புகழ புகழ்ந்துட்டு அதுக்கடுத்து நபியின் மீது சலவாத்து சொல்லுவாங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அடுத்து சலவாத்து சொல்லுவாங்க. அதற்கப்புறம் தான் நமக்கு தேவையான துவாவை நம்ம கேட்போம். இது ஒரு சிஸ்டம். அதே மாதிரிதான் இங்கேயும் முதல்ல அல்லாஹ்வை புகழ்றோம், அல்லாஹ்வை துதிக்கிறோம், முதல் தக்பீர் சொல்லி கை கட்டினதுக்கு அப்புறம். இரண்டாவதுல வந்து சலவாத்து ஓதுறோம். சலவாத்து என்னது? நம்ம அத்தையாத்துல ஓதுறோம்ல, அதே சலவாத்து தான். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ரொம்ப ஈஸி. அது முதல்ல கேட்கும்போது கஷ்டமா இருக்கும், இவ்வளவு பெருசா இருக்கேன்னு. படிச்சிட்டோம்னா அது ஈஸியா இருக்கும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். இவ்வளவுதான். இந்த சலவாத்து. என்ன பொருள்? அல்லாஹும்ம இறைவா, சல்லி அலா முஹம்மதின், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உன்னுடைய அருளை பொழிவாயாக. வ அலா ஆலி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் உன் அருளை பொழிவாயாக.
கமா சல்லைத்த அலா இப்ராஹிம, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீது அருள் புரிந்தாயோ அது போல, வ அலா ஆலி இப்ராஹிம, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார் மீது அருள் புரிஞ்சாயோ அது போல, இன்னக ஹமீதுல் மஜீத், நிச்சயமாக நீயே புகழுக்குரியவனாக இருக்கிறாய். அதே போல அல்லாஹும்ம இறைவா பாரிக் அலா முஹம்மதின், இறைவா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீ பரக்கத்து செய்வாயாக. வ அலா ஆலி முஹம்மதின், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத் செய்வாயாக. கமா பாரக்த அலா இப்ராஹிம், எப்படி இப்ராஹிம் நபியின் மீது நீ பரக்கத்து செய்தாயோ அது போல, வ அலா ஆலி இப்ராஹிம், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார் மீது நீ பரக்கத்து செய்தாயோ அது போல, இன்னக ஹமீதுன் மஜீத், நிச்சயமாக நீயே புகழுக்குரியவனா இருக்கிற, ஆற்றல் உள்ளவனா இருக்கிறாய். இந்த ஸலவாத்து ஓதணும். இது ரெண்டாவது இருக்கா. ரெண்டாவது தக்பீர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் மூணாவதுல நபி கத்துக் கொடுத்துருக்கிறாங்க. ஒரு மூணு நாலு துவாக்கள் இருக்குது. எந்த துவா வேணாலும் ஓதிக்கலாம். அதை ஓதிட்டு நமக்கு தெரிஞ்ச பாஷையில தமிழ்லயே கூட கேட்கலாம். உங்களுக்கு தமிழ் தெரிஞ்ச தமிழ்ல கேளுங்க, உருது தெரிஞ்சா உருதுல கேளுங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு ஈஸியா வருமோ அந்த லாங்குவேஜ் நீங்க உங்களுக்கு தேவையானதை நீங்க கேட்டுக்கலாம். ஆனா இந்த ரெண்டு வந்து இது சொன்னா இதையும் சொன்னா அப்படிதான் ஃபாலோ பண்ணணும். இப்போ மூணாவதுல வந்து அவுஃப் இப்னு மாலிக்னு ஒரு சஹாபி இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நபி அவர்கள் ஒரு ஜனாசாவை தொழுக வைத்தார். அப்போ அல்லாஹ் மக்ஃபிர் லஹு அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு ஒரு துவா வருது. அந்த துவாவை கேட்டேன், இவ்வளவு அழகான பிரார்த்தனை பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு எந்த அளவுக்கு ஆசையா ஆயிடுச்சுன்னா, நான் அந்த மையத்தாக இருக்கக்கூடாதா? நபி அவர்கள் இவ்வளவு சிலாகிச்சு இவ்வளவு உருகி கேட்கறாங்களே, இவ்வளவு அழகான பிரார்த்தனை கேட்கறாங்களே, அந்த மையத்துக்கு அந்த மையத்தை நானா இருக்கக்கூடாதான்னு ஆசைப்பட்டேன். அந்த அளவுக்கு அந்த பிரார்த்தனை இருந்தது. அப்ப நம்ம எந்த ஜனாசாவா இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்னா, உள்ள உள்ள தூய்மையோடு உள்ள தூய்மையோடு அவருக்காக பிரார்த்தனை செய்யணும். இந்த மூணாவது நாலாவது த- தக்பீருக்கு அப்புறம் என்ன, இந்த மூணாவது நாலாவது தக்பீர்களை நம்ம கேட்கக்கூடிய துவா இருக்குது, பிரார்த்தனை இருக்குது. அது எப்படி இருக்கணும்னா உள்ளத்துல இருந்து வரணும், உதட்டுல இருந்து வரக்கூடாது. அது ஏன்னா இப்ப ஒரு எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாத நிலைமையில அந்த மையத்தை அவர் இருக்கிற அந்த மனிதர் மையத்தாய் இருக்கிறார். அவருக்கு போய் சேர வேண்டியது நம்மளோட பிரார்த்தனை மட்டும்தான். சும்மா கையை கட்டிட்டு எல்லாரும் ஓதுறாங்க, என்ன ஓதுறாங்க, தொழுக முடிஞ்சா அப்படி அப்படின்னு போயிட்டு அது இல்லை. நின்னு அந்த மூணாவது தக்பீர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்காக இப்ப நம்ம தாயோ நம்ம தந்தையோ நம்ம கணவனோ நம்ம மனைவியோ நம்ம அண்ணனோ அக்காவோ நம்ம பிள்ளையோ யாராவது இந்த பிளட் ரிலேஷன் யாருந்தா நமக்கு எவ்வளவு உருகுவோமோ, எப்படி ஒரு ஆத்மார்த்தமா நம்ம கேட்போமோ, எப்படி ஒரு அந்த கான்சென்ட்ரேஷன் இருக்குமோ, அதோட அந்த மையத்துக்கு கேட்கணும். அது எந்த மையத்தை இருந்தாலும் சரி, சக மனிதனுக்காக இந்த உள்ள தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த உள்ள தூய்மையோட அந்த ஜனாசாக்காக பிரார்த்தனை செய்யணும். என்ன செய்யணும்? அது பெரிய துவா வருது. நம்ம சிம்பிளா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டே ரெண்டு சொற்கள், மூணு சொற்கள் தான் இருக்கும். அதையாவது நம்ம சொல்லி பிரார்த்தனை செய்யணும். என்னது? அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு வஅத்ஹிலுஹு ஜன்னத்துஹு பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். மூணே மூணு விஷயம்தான், மூணே மூணு விஷயம்தான். அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு வஅத்ஹிலுஹு ஜன்னத்துஹு பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். நாலாவது வந்து நாலாவதுன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு அந்த துவாவை முடிக்கிற செஷன்ல வருது. அது என்ன பொருள்? அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, இறைவா இவருடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடுவாயாக. உள்ளத்தோடு உள்ளத்திலிருந்து வரணும். இறைவா என் முன்னாடி கிடக்கிறாரு, நிராயுதபாணியா இருக்கிறார், ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட, இந்த அமலும் அவரால் செய்ய முடியாது, எதுவுமே இல்லை அவர்கிட்ட. நான் அவர்கிட்ட கேட்கிறேன், இறைவா அவர் செய்த அத்தனை பாவங்களையும் மன்னித்து விடுவார். அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, இறைவா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு. வரஹமுஹு, அது மட்டும் இல்லை இறைவா, உன்னுடைய அருளையும் அவர் மீது பொழிவாயாக, அவர் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக, அவர் மீது உன்னுடைய கருணையை பொழிவாயாக. வரஹம்ஹு வ அத்ஹிலுஹு, துஹுல்னா நுழையிறது, வ அத்ஹிலுஹு ஜன்னத்துஹு, இறைவா எப்படியாவது அவரை சுவனத்தில் நுழைவிக்க செய்வாயாக, அவர் எப்படியாவது சுவனத்தில் நுழைவிக்க செய்வாயாக. பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், கருணையாளர்கள் எல்லாம் நீயே மாபெரும் கருணையாளனாக இருக்கிறாய் இறைவா. இந்த பிரார்த்தனைய நம்ம உள்ள தூய்மையோடு செய்யும் போது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். ஏன்னா அல்லாஹ் தோற்றங்களை பார்க்கறது இல்லை. இன்னல்லாஹ பிதாத்தி சுதூர், உங்கள் உள்ளத்தில் உள்ளதை அறிகிறவன் அல்லாஹ். தோற்றத்தை பார்க்கறது இல்லை. நல்லா நம்ம தோற்றமா பார்க்கறான், நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கானா, சென்ட் அடிச்சுட்டு வந்திருக்கானா, நல்லா பார்க்கறான் இல்ல. உங்களோட உள்ளம் என்ன சொல்லுது, உங்க உள்ளம் என்ன நினைக்குது, அது மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு வேணும். அது அல்லாஹ்வுக்கு தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியும். அதை சொல்றான் அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் வலக்கது ஹலக்னல் இன்சான வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சு. நான் தான் மனுஷனை படிச்சேன், அவன் என்ன நினைக்கிறான்னு எனக்கு தான் தெரியும். ஏன்? வ நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், அவனுடைய பிடரியின் நரம்பை விட ரொம்ப க்ளோஸா, ரொம்ப கிட்டத்துல நான் இருக்கிறேங்கிறான் அல்லாஹ். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு என்ன தேவை என்னங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்போ இந்த ஜனாசாவுல இந்த மூணாவது தக்பீர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த துவாவை ஓதணும். சின்னதா ஒரு மூணு சொல்லு, இதையாவது நம்ம குறைந்தபட்சம் சொல்லணும். எப்படியாவது அந்த பெரிய இது அந்த அல்லாஹ் மக்ஃபிர் லஹு ரஹம்ஹுன்னு ஆரம்பிக்கிற அந்த பெரிய துவாவை மனப்பாடம் பண்ண முயற்சி பண்ணி எப்படியா மனப்பாடம் பண்ணலாம். அது பண்ற வரைக்கும் அது கூட தெரியாதவங்க முடியாதவங்க இந்த குறைந்தபட்சம் அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு வஅத்ஹில்ஹு ஜன்னத்துஹு பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன் இந்த துவா ஓதணும். அடுத்து நாலாவது தக்பீர்ல உங்க தமிழ்லயே அவருக்காக நம்ம துவா கேட்கலாம்.
வே விரும்பியவாறு வேண்டியவாறு அவருக்காக நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப மன ஓர்மையோட அவருக்காக பிரார்த்தனை செய்யணும். இந்த பிரார்த்தனை செய்வது அவருக்கும் நமக்கும் இறைவனுக்கும் மத்தியில் நடக்கிறது. இது ஒரு ட்ரையாங்கிள், மூணு ஆங்கிள். இந்த ட்ரையாங்கிள் நடக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே நிலையை தான் இப்ப நீங்க வர்றீங்க, பத்தோட பத்தோட ஒன்னா பதினொன்னா வந்து நிக்கிறோம். ஜனாதா நில்லுங்கப்பா, பூரா வருஷம் நிக்கிறாங்க. நானும் போய் நின்றுட்டு ஆடு மாடு நிக்கிற மாதிரி போய் நின்றுட்டு சும்மா அப்படியே நின்றுட்டு என்ன மாதிரி யோசிச்சுட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்ட்டு போயிட்டோம். ஒரு சின்ன ஒரு திருப்தி இருக்கு, என்ன நம்ம ஜனாதா தொழுகை தொழுதுட்டோம்னு. என்ன செஞ்சோம், என்ன நின்றுட்டு வந்தோமே, எதுக்கு நின்னோம், அங்க என்ன நடந்துச்சு, அங்க என்ன நடக்குது, இதை கவனத்துல வைக்கணும். இதே போல் ஒரு நாள் நம்ம ஜனாசாவை கிடப்போம். அதே மாதிரி நபர்கள்லாம் வந்து சும்மா சும்மா நின்றுட்டு போயிட்டாங்கன்னா அங்க நஃப்சு துடிக்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நாம காமிக்கிற அந்த மன ஓர்மை நாளை நம்முடைய ஜனாசாவுக்கு வந்து நிக்கிறவங்க அத்தனை பேரையும் அந்த உள்ளச்சத்தோடு நம்மளுக்காக பிரார்த்தனை செய்வாங்க. அப்போ இந்த ஜனாசா தொழுகைய இந்த குறைந்தபட்சம் இந்த வார்த்தைகளையாவது சொல்லி அந்த ஜனாசாவுக்காக நாம் இந்த தொழுகையை சரிவர நிறைவேற்ற நிறைவேற்ற வேண்டும். நாலாவது தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னதுக்கு அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சொல்லி முடிக்கிறோம். இதுக்கு ஒரு கூ கிடையாது, சுஜூது கிடையாது. நாம எதை தெரிஞ்சுக்கிட்டோமோ குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது நம்ம என்ன செய்யணும், சொல்லி கொடுத்து விடும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜனாசா தொழுகையை சரிவர உள்ளச்சத்தோடு உள்ளத்து ஓர்மையோடு எந்த ஜனாசாவா இருந்தாலும் அவர்களுக்காக உள்ளன்போடு பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.